நாம் நம்மை உயர்த்த வேண்டுமென்றால், நமக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை வரணும்னா உயர்ந்த உணவுகளை உண்ண வேண்டும். அப்போ தான் உணவில் தான் உணவு மூலமாக தான் நான் நாம் உண்ணுகிற உணவு தான் நம்மை உயர்த்தும். நாம் உண்ணு உணவுலேயும் உயர்ந்த உணவு இருக்குது, தாழ்ந்த உணவுலாம் இருக்குது, இழிவான உணவுகள்லாம் இருக்குது. அப்போ நாம் எந்த உணவுகளை உண்ணுகிறோமோ, எந்த வகையான உணவுகளை உண்ணுகிறோமோ அதுதான் நமது உயர்வுக்கும் தாழ்வுக்கும் காரணமாக இருக்கிறது. இப்போ உயர்ந்த உணவுனா எது அப்படின்னா, முதல்ல மனித உணவுகள் எதுவோ அதுதான் உயர்ந்த உணவு. மனித உயிர்கள் உண்ணுகிற உணவுகள் தான் உயர்ந்த உணவு. மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்படாத உணவுகளை உண்டால் அது வந்து இழிவான உணவுகள். அதாவது தாழ் தாழ்வான உணவுகள், இழிவான உணவுகள். இப்போ மாமிசம் சாப்பிடுகிறோம், அது கண்டிப்பாக மனித உயிர்களுடைய உணவுகள் கிடையாது. தானிய உணவுகள் சாப்பிட்றோம், அரிசி, கோதுமை, அது கண்டிப்பாக அது மனித உணவுகள் கிடையாது. அப்போ அதை சாப்பிட்டா நீங்கள் தாழ்ந்து தான் போவீங்க, அது இல்லாத இழிவான நிலைக்கு போயிடுவோம். அதனால் உயர்வான இடத்துக்கு போகிறது ரொம்ப கஷ்டம், எப்போவுமே ரொம்ப கஷ்டம் உயர்வான இடத்துக்கு போகிறது. அதாவது உயர்ந்த உயர்ந்தவராக ஆவது ரொம்ப கஷ்டம், அப்படி தானே? ஆனால் இந்த நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. ஏன்னா நீங்கள் ஒரு மோசமான நிலைக்கு போகிறது ரொம்ப ஈஸி. அப்போது ஒரு உணவு தான் உங்களை உயர்த்தும் அப்படின்னா, உயர்ந்த உணவுகளை சாப்பிட்றது இருக்குல்ல, மனித உணவுகளான உயர்ந்த மனித உணவுகள் தான் உயர்ந்த உணவுகள். அந்த உயர்ந்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். உயர்ந்த இடத்துக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். உயரமான உயரமான இடத்துக்கு வாழ்க்கையில் உயர்ந்தவராக மாறுவது ரொம்ப கஷ்டம். அப்போ உணவு தான் உங்களை வந்து உயர்த்தும். நீங்கள் உண்ணுகிற உணவு தான் உங்களை உயர்த்தும். அப்படின்னா இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்றது ஒன்றும் கஷ்டம் கிடையாது, ஈஸியாக சாப்பிட்லாம். அதை வந்து நம்ம சமைக்கிறது, அந்த பொருளை உற்பத்தி பண்ணுறது அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அரேபியாவிலேருந்து கேஸ் வரணும், அப்புறம் ரைஸ் மில்லேருந்து அரிசியெல்லாம் ரெடி பண்ணணும், அந்த அரிசியை அறுவடை பண்ணுறது, அப்படி பண்ணுறது, குக்கர், அது பயங்கரமான வேலைகள்லாம் பண்ணி தான் அந்த இட்லியெல்லாம் நம்ம சமைச்சு கஷ்டப்பட்டு தான் இட்லியெல்லாம் சமைச்சு சாப்பிட்றோம். ஒரு இட்லியை சமைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். ஒரு இட்லிங்கிறது எளிதான உணவு கிடையாது, எளிமையான உணவு கிடையாது, ரொம்ப கடினமாக ரொம்பவும் கஷ்டப்பட்டு கிடைக்கிற உணவு அது. அதற்கு தேவையான ஒரு இட்லியை சமைக்கணும்னா எரிவாயு தேவை, அது சவுதி அரேபியாவிலேருந்து வரணும். அதற்கு தே அதற்கு வந்து ஒரு கேஸ் ஸ்டவ் தேவை. அந்த கேஸ் ஸ்டவ் ஒரு தொழிற்சாலையிலேருந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. அது ஆயிரம் பேர் வேலை செய்யணும். அப்புறம் குக்கர் தேவை, இட்லி குக்கர் தேவை, அது ஒரு தொழிற்சாலை. இப்படி கஷ்டப்பட்டு தான் ஒரு இட்லியை நம்ம சாப்பிட்றோம். இட்லியை சமைக்கணும்னா, இட்லி வந்து வேக வைக்கணும்னா அதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அது லாரியில் அந்த மாதிரி கேஸ் எல்லாம் லாரியில் ஏற்றிட்டு வருவாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் இட்லி. ஆனால் ஒரு கொய்யாப்பழம் ஒரு மரத்தில் மரத்தில் பறி இப்போ காய்ச்சி கிடக்குது, பறிச்சுக்கிறோம், சாப்பிட்றோம், முடிஞ்சு போச்சு, எந்த கஷ்டமும் இல்லை. இதுக்கு அரேபியாவிலேருந்து கேஸ் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இட்லியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் அதை நம்ம வந்து சமைக்கிறோம். ஆனால் அதை சாப்பிட்றதுல நமக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
கஷ்டமான விஷயம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கா? அந்த அதுக்காக இவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. சாப்பிட்றதுக்கு அடிமையாயிட்டாங்க. அந்த சாப்பாட்டு அடிமைகளாக மக்கள் மாறிவிட்டார்கள். அதனால அந்த சாப்பாட்டு அடிமைத்தனம் அதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. தங்களையே வருத்திக்கிறாங்க, தங்களையே அழித்து கொள்கிறார்கள், அழித்து கொள்கிறார். அதனால் வந்து அது உயர்ந்த உணவு கிடையாது. ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு அடிமையாக கிடக்கிறாங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்றதுக்கு அடிமை. அதை சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. அதுதான் நம்மளை சாப்பிடுது, நாம் அதை சாப்பிடல. அதுதான் நம்மளை பிடிச்சி வச்சுருக்குது, நாம் அதை ஒன்றும் பிடிச்சி வச்சுக்கல. நம்ம கட்டு நம்ம பிடிக்கணும், நம்ம பிடிக்கணும். அதுதான் வந்து அதுதான் இயற்கை உணவுங்கிறது. இயற்கை உணவு மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட அந்த மனித உணவுகள். காய்கறிக்கு காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், தயிர், மோர், பால், இது மனித உணவுகள். இதை ச இதை மட்டுமே சாப்பிட்றது கஷ்டமான விஷயம். இந்த உணவுகளை மட்டும் சாப்பிட்டா மட்டும்தான் நாம் வந்து உயர்ந்த மனப்பான்மையை அடைய முடியும், ஒரு உயர்ந்தவராக ஆக முடியும். நமக்கே அந்த உணர்வு தோன்றும். நீங்கள் வந்து இட்லி, பூரி, பொங்கல் பொங்கல் தோசை ஒரு பத்து நாள் சாப்பிடுங்க, உங்களுடைய மனநிலை பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். உங்கள் மனநிலை வந்து ஒரு இழிவான நிலையில் இயங்கி இயங்கி கொண்டிருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு இழிவான எண்ணங்கள் ஏற்படும், இழிவான நினைவுகள், சிந்தனைகள்லாம் ஏற்படும், இழிவான செயல்களை செய்யணும் அப்படிங்கிற ஏற்படும், மூட நம்பிக்கைகள் ஏற்படும். உங்கள் உங்களால் சிந்திக்க முடியாது. அதே நேரத்தில் ஒரு பத்து நாள் மனித உணவுகள், காய்கறிகள் காய்கறி அப்புறம் பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள், கடலைகள், இதை மட்டுமே சாப்பிடுங்க. தயிர், மோர், பால், இதை மட்டுமே சாப்பிடுங்க. உங்களுடைய மனப்பான்மை உயர் உயர்வதை நீங்கள் காணலாம். உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. உப்பெல்லாம் சேர்க்காம காய்கறி இப்போ காய்கறி, கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், தயிர், மோர், பால், இதை வந்து மனித உணவுகள், இதை மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டா உங்களுக்கு வந்து அந்த உயர்ந்த மனப்பான்மை. சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டம். இந்த உணவை பத்து நாள் நீங்கள் சாப்பிட்றதே கஷ்டம். ஒரு உயர்ந்த மனப்பான்மை ஏற்படும், அதை உணர முடியும். ஒரு அமைதி, உயர்ந்த மனப்பான்மை ஏற்படும். அதனால் நாம் உண்ணுகிற உணவுகள் வந்து நாம் எப்படிப்பட்ட உணவுகளை உட்கொள்கிறோம் அதை நாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நாம் சாப்பிட்ற தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள் எல்லாமே வந்து ஒரு இழிவான உணவுகள். அந்த உணவுகளை சாப்பிட்டு தான் நாம் என்ன உணவுகளை சாப்பிட்றோமோ அப்போ நம்ம அந்த உணவுகள் தான் நமது சிந்தனையை தீர்மானிக்கிறது, நம்ம செயல்களை தீர்மானிக்கிறது. அப்படின்னாக்கா நாம் இழிவான உணவுகளை சாப்பிட்டா நம்முடைய சிந்தனையும் இழிவாக தான் இருக்கும். இழிவான செயல் நம்ம என்ன செஞ்சாலும் அது இழிவாக தான் இருக்கும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் எதனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா, நாம் அந்த இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த தானிய உணவுகள், இழிவான உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், உப்பு போட்டு சமைக்கப்பட்ட உணவுகள், இதெல்லாம் இழிவானது. இழிவான உணவுகளை சாப்பிட்டதால் சாப்பிட்டாதான் இந்த மாதிரி ஒரு உலகத்தை உருவாக்க முடியும். இந்த உலகமும் இழிவானது தான். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்குல்ல, இது இழிவானது தான்.
அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நூற்றுக்கு இரநூறு சதவீதம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இழிவானது, இழிவானது, இழிவானது. இந்த விண்வெளி ஆராய்ச்சி, இன்ஜினியர், மருத்துவர், விமானம் ஓட்டுறது, காரு, அது இதுன்னு பெரிய நூற்றுக்கு நூறு நூறு மாடி கட்டிடம், மேம்பாலம், மெட்ரோ ட்ரெயின், இந்த முயற்சிகள் அத்தனையும், தொழிற்சாலை அத்தனையும் இழிவான முயற்சி, இழிவான செயல்பாடுகள். இழிவான செயல்பாடுகளுடைய விளைவு தான் அழிவு. இழிவு, அழிவு. இழிவாக சிந்திச்சா, இழிவாக செயல்பட்டால் இழிவான இந்த உலகத்தோட ப ஒரு விளைவு அழிவு தான். அதை நம்ம கண்கூட பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த உலகம் என்பது அழி அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்கு. அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது, அழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, அழிவை தான் ஏற்படுத்தும். அது நல்லா தெரியும். இந்த உலகத்தில் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லைங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதற்கு காரணமே என்னென்னா அழிவை ஏற்படுத்துகிற இந்த இழிவான உணவுகள் தான். இந்த உணவுகளை சாப்பிட்டா அழிவு தான் ஏற்படும். இந்த நாம் சாப்பிட்ற உணவு தான் இந்த அழிவுகளுக்கு காரணம். இந்த அழிவுகளை ஏற்படுத்துகிற இயந்திர அறிவியல் உலகத்திற்கு காரணமாக இருக்கிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஏற்படும் அழிவுகளுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாவதற்கு காரணமாக இருந்த அந்த தானிய உணவுகள் தான் காரணமாக இருக்கிறது. தானிய உணவுகள், மாமிச உணவுகள், உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற உணவுகள், இது எல்லாமே காரணமாக இருக்கிறது. முட்டை உணவுகள், மீன் உணவுகள். அதனால் நீங்கள் வந்து ஒரு உயர்ந்த உணவுகளான மனித உணவுகள், தானிய உணவுகள் தவிர்த்து விட்டு, மாமிசம், மீன், முட்டையெல்லாம் தவிர்த்து விட்டு, காய்கறி, பொரியல், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், அப்புறம் வந்து தயிர், மோர், பால், தேன், இதை மட்டும் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கே நீங்களே உணர்வீங்க, உயர்வு உயர்வு நிலையை உணர்வீர்கள். அப்போ அந்த அதுதான் மனித மனப்பான்மை, உயர்வு மனப்பான்மை. ஒரு மனித உயிர்களின் மனப்பான்மை அதுதான். மனித உணவுகளை உண்டால் மனித அதாவது இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட அந்த உணவுகள், அதான் மனித உணவுகள். அதை உட்கொண்டால் ஒரு மனித மனப்பான்மை உணரலாம். மனித மனப்பான்மை என்பது உயர்வான மனப்பான்மை, மனித தன்மை, மனித மனப்பான்மையின் தன்மை, அதை உங்களால் உணர முடியும். அதை யாராவது உணர்ந்திருக்கீங்களா? ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் பிறந்ததுலேருந்து உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டு தான் சா சாப்பாட்டை தான் சாப்பிட்டுட்ருக்கீங்க. இட்லி, பூரி, பொங்கலை தான் சாப்பிட்டுட்ருக்கீங்க. அப்படின்னா ஒரு மனித மனப்பான்மைன்னா என்ன? அந்த உயர்வு மனப்பான்மை, மனித மனப்பான்மையான அந்த உயர்வு மனப்பான்மை அப்படின்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு எல்லாமே உப்பு போட்டு சமைச்சு அந்த சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டே இருக்கீங்க. ஒரு நாள் கூட அந்த மனித உணவுகள் அப்படிங்கிற அந்த உணவுகளை நிறைய பேர் சாப்பிட்டதே கிடையாது. அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு மனித உயிர்களின் மனப்பான்மைன்னா என்ன அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. ஒரு பத்து நாள் நான் சொல்லுகிற அந்த மனித உணவுகளை உட்கொண்டு பாருங்கள். அப்போ தான் ஒரு மனுஷங்க எப்படி யோசிப்பாங்க, மனுஷங்களோட சிந்தனை எப்படி இருக்கும், மனுஷங்களோட ஒரு மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும்.
இந்த தானிய உணவுகள், மீன் உணவுகள், மாமிசம் இதெல்லாம் பேய்களுடைய உணவுகள். மா இப்போல்லாம் மனுஷங்களாக இல்லை. நாமெல்லாம் நாமெல்லாம் இப்போ மனுஷங்களாக இல்லை, நாமெல்லாம் பேய்களாக மாறிவிட்டோம். காரணம், நம்மை நம்மை பேய்களாக மாற்றியது எது? நாம் உண்ணுகிற உணவுகள் தான் காரணம். இந்த தானிய உணவுகள், மா மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள் இதெல்லாம் தான் நம்மை பேய்களாக மாற்றிவிட்டு நம்மக்கிட்ட மனிதத்தன்மையே கிடையாது. இது வந்து ஒரு பேய்களுடைய உலகம், பேய்களின் உணவுகள் இந்த தானிய உணவுகள். இதெல்லாம் பேய்களுடைய உலகத்தில் தான் இப்போ நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். அதனால் உணவு தான் நம்மை உயர்த்தும். உணவு தான் நம்ம, அதாவது உயர்ந்த உணவுகளை சாப்பிட்டாக்கா, மனித உணவுகளை சாப்பிட்டால், இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டா அந்த மனித உயிர்கள் மனித மனப்பான்மை வரும், மனித தன்மை ஏற்படும், மனித நேயம் ஏற்படும், மனித குணங்கள் ஏற்படும், மனித பண்புகள் ஏற்படும். அதே நேரத்தில் மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்படாத தானிய உணவுகளையோ மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகளை சாப்பிட்டாக்கா நாம் வந்து இழிவான நிலைக்கு போயிடுவோம். நாம் வந்து நாம் வந்து இழிவானவர்களாக மாறிவிடுவோம். இழிவான பண்புகள் தான் ஏற்படும், இழிவான மனப்பான்மை தான் ஏற்படும். இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பெரும்பாலான மக்களுக்கு இந்த இழிவான மனப்பான்மையோடு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இழிவானவர்களாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலேருந்து விடுபடுறதுக்காக தான் நான் முயற்சி செய்கிறேன். நான் முயற்சி செய்கிறேன், என்னை போல் நிறைய பேர் முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அவர்கள் குறைவாகத்தான் இருக்கிறார்கள். அதனால தான் நான் அந்த கருத்தை மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க.